நானே நானே நான் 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 நான்.
செய்த தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானானாம்.
செய்தார் நீராட்டி ஏதுவட்டி நேர்விழி கும்மைகளிட்டு பாலூட்டும் பரங்கி மறை பார் பார் பார்.
செய்த தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானானாம்.
செய்தார் வள்ளியென பெயருமிட்டு வையகத்தோர் கொண்டாடி வரிசையுடன் தான் வாழ்ந்தார் ஊர் கூடி.
செய்த தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானானாம்.
செய்தார் தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேரிட்டு பொட்டு விட்டு நேர் நேர் நேர்.
செய்த தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானானாம்.
செய்தார் பாதசரம் தான் அணிந்து பல பேரும் கொண்டாடி கொண்டாடி தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்த தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானானாம்.
செய்தார் ஒன்றிரண்டில் ஓலமிட்டு ஐந்தாறில் தமிழும் கற்று கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்த தன்னானே நானனம் தானானே நானனம் தானானே நானனம் நானானாம்.
செய்தார் பேர் பெரிய வள்ளியர்க்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாலாம்.
செய்த தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானானாம்.
செய்தார் தார்குழலால் வள்ளியவள் தாய் தந்தை மாருடனே சந்தோஷமாயிருக்கும் நாள் நாள் நாள்.
செய்த தன்னானே நானனம் தானானே நானனம் தானே நானனம் நானானாம்.
செய்தார் நீராட்டி ஏதுவட்டி நேர்விழி கும்மைகளிட்டு பாலூட்டும் பரங்கி மறை பார் பார் பார்.
செய்த தன்னானே நானனம் தானானே நானனம் தானானே நானனம் நானா. தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
இவ்வாறாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை கிடைக்குதுங்க. குழந்தை வளர்ந்து பெரியவராகிறான். எப்படி ஆகிறாங்க பார்க்க அந்த குழந்தைக்கு வந்து இப்போ பெயர் விடணும்னு பார்த்தீங்களா, அந்த பெயர் வைக்கிறோட நிகழ்வு தான் இப்போ அடுத்த பாடலாம் நான் சொல்ல போகிறேங்க. தாம் தைய தத்தித்தோ தகதையதோ தாதாதைய தையத்தோ தை.
செய்தார் தானாம் நன்னே நாண்ணாம் நன்னே நாண்ணாம் நன்னே நாண்ணாம் நன்னே நானே நானன் நன்னே நானே நானன் நன்னே நாண்ணாம் நன்னே நாண்ணாம். ம் ம் ஆம் செய்ய கமல சரஸ்வதியே, நல்ல கமல சரஸ்வதியே, அந்த அயலூட்டும் பெண்மணியே அயல்வீழி எந்திரியே கமல சரஸ்வதியே. ஆம் செய்ய ம் ம் ஆம் செய்யார் உமது பெயர் என்ன? நல்ல உமது பெயர் என்ன? அட உங்களது ஊரும் பெரும் சுத்தம் மகிழ்ந்திடவே உமது பெயர் என்ன? ம் ம் ஆம் செய்யார் எனது பெயர் வள்ளி, நல்ல எனது பெயர் வள்ளி, நல்ல தந்தை நம்பிராஜன் என்பார் தாயார் தந்தை மோகினியம் ஜாதி குறவர் தானே. ஆம் தைய ம் ம் ஆம் தையர் மாலி மருமகனை திருமாலி மருமகனை தினம் மனமாற துதிப்பவர்க்கு மனம் போல வரம் அருள்வாய் அருள்வாய் புள்ளி மயிலோன். ஆம் தையர்.
தாத்தையத்தானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நனநானே நானன் நன்னே நனநானே நானன் நன்னே நானா நன்னே நானா.
ம் ம் ஆம் தையர் சலங்க சத்தம் பாரு, அட சலங்க சத்தம் பாரு, நம்ம காராள வம்சத்தோட கலைக்குழுவின் கும்மி படுஜோறு.
ஆத்தையத்தானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நானா நன்னே நனநானே நானன் நன்னே நனநானே நானன் நன்னே நானா நன்னே நானா.
ம் ம்
தாம்.
தாம் தைய ரத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
இவ்வாறாக அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வள்ளி என்று பெயரிடுறாங்க. வள்ளி என்று பெயரிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வேடுவ வழக்க பிரகாரம் பெண் குழந்தை வந்து காட்டில் வந்து கிளி விரட்டுவாங்க. அதாவது நம்ம இந்த ஏரியாவில் முதல்ல வந்து பரணம் வச்சு கிளி விரட்டுவாங்க. இப்போல்லாம் வந்து கவுன் அடித்து பரணம் வச்சு பழைய பழைய வயசானவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஏரியாவில் இப்போ கொஞ்சம் தென்னை மரங்கள் இருக்கிறதுனால தெரியறதில்ல. அதனால் அந்த பட்சிகளையும் பறவைகளையும் விரட்டும் விதம் எவ்வாறு அப்படிங்கிறத இந்த.